கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 11ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 பேதுரு 5:7. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கவலை இல்லாத மனிதன் ஒருவருமே இந்த உலகில் இல்லை. பணக்காரனும் கவலைப்படுகிறார், ஏழையும் கவலைப்படுகிறார், நடுத்தர வர்க்கத்தாரும் கவலைப்படுகிறார்கள். ஆகவே கவலை இருந்தாலும் நான் எப்படி கடவுளுக்குள்ளாக மகிழ்ச்சியாக இருப்பது என்பதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள புனித பேதுரு இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒரு காரியத்திற்காக கவலைப்பட தொடங்கினால் அதில் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, நான் என்னுடைய மன்றாட்டை கடவுளிடம் ஏறெடுக்கிறேன், இதற்கு கடவுளிடமிருந்து பதில் வர வேண்டும், என்னுடைய மன்றாட்டுக்கு பதில் வர வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். இதில் இரண்டு காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, நம்முடைய மன்றாட்டுக்கு கடவுள் பதில் கொடுப்பார். அந்த பதில் கடவுளின் சித்தத்தின்படி நடக்கும். நாம் என்ன நினைத்திருந்தோமோ அந்த காரியமும் கடவுளின் சித்தமும் ஒரே நிலையில் இருந்தால் நமக்கு மிகுந்த சந்தோஷம், மிகுந்த திருப்தி. ஆனால் நான் ஒன்றை நினைத்து மன்றாட்டை ஏறெடுக்கிறேன், அதற்கு கடவுள் பதில் கொடுத்து விட்டார். ஆனால் அந்த பதில் நான் எதிர்பார்த்த பதில் இல்லாமல் வேறு பதிலாக இருந்தால் எனக்கு அந்த இடத்திலே திருப்தி வராது. இந்த இடத்தில்தான் நம்முடைய கவலைக்கு பதில் வந்தும் கூட நம்முடைய உள்ளம் மகிழ்ச்சியை அடையாது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இதைத்தான் புனித பேதுரு அருமையாக இந்த வார்த்தை மூலமாக நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் கடவுளின் பாதத்திலே விட்டுவிடுங்கள் என்றால், என்னுடைய கவலையை, என்னுடைய மன்றாட்டை நான் முதலாவதாக கடவுளின் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அதற்கு அடுத்ததாக என்னுடைய விருப்பம் முழுவதையும் கடவுளின் பாதத்திலேயே நான் விட்டுவிடுகிறேன். அப்படியானால் என்னுடைய மன்றாட்டுக்கு என் இயேசு மகாராஜா அவருடைய சித்தத்தின்படி என்ன பதில் கொடுத்தாலும் எனக்கு அதில் திருப்தி வரும் என்ற நம்பிக்கையில் மாத்திரம் நாம் நின்றுவிட்டால் போதும், எந்த கவலையும் நம்மை பற்றி கொள்ளாது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்களுடைய விண்ணப்பத்தை இந்த மாதிரியாக நீங்கள் ஏறெடுக்க தொடங்குங்கள். உங்களுக்குள் எந்த கவலையும் எப்பொழுதும் இருக்காது. நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நம்முடைய ஜீரண மண்டலம் சரியான முறையில் செயல்படும். நம்முடைய ஜீரண மண்டலம் சரியான முறையில் செயல்பட்டால்தான் நமக்கு நல்ல தூக்கம் வரும். நாம் நல்ல முறையில் தூங்கி எழுந்தால்தான் நம்முடைய சிந்தைகள் சரியான முறையில் சிந்திக்க தொடங்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் கடவுள் நேர்த்தியாக செய்திருக்கிறார். அவர் நிச்சயமாகவே நாம் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கும் அவருடைய சித்தத்தின்படியும் நமக்கு எது சரி என்பதை அறிந்தவராய் நமக்கு சரியான பதிலை கொடுப்பார். ஆகவே நம்மை அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து எல்லா கவலைகளையும் அவருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே எல்லாவற்றிலும் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவாக அருளி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் கவலையோடு இல்லாமல், எதையாவது சிந்தித்து கொண்டிருக்காமல், எல்லாவற்றையும் உமது பாதத்திலே நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் எப்பொழுதும் கடவுளுக்குள் மகிழ்ச்சியாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நம்முடைய எல்லா கவலைகளையும் சிந்தைகளையும் கடவுளின் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். கடவுள் அவருடைய சித்தத்தின்படி நம்மை மிக நன்றாக நடத்துவார். ஆமேன். God bless you.